ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஆல் குலாப். இது வரைக்கும் நான் நிறைய டெலீட் பண்ணிட்டேன், இருக்கிறது கொஞ்சம்தான். அது வரைக்கும் போடுறேன் பாருங்கள். எல்லாம் ஆல் குலாப் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா எல்லா ஃபோட்டோவும் எல்லாம் சேகரித்து வச்சது எல்லாம் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது, அதை போட போடலாம், கொஞ்சமாகவே போடலான்னு போட்டிருக்கேன். இது பாருங்க, எங்கள் பையன் அது அவார்டு வாங்கினது பூச்செடி. அதான் அந்த அந்த பூ வந்து இதுக்கு முன்னாடி போச்சு பாருங்கள். அந்த பூ வந்து செவன் டேஸ் ரோஸு. அதுதான் முன்னாடியெல்லாம் அரை கிலோ பூ பூக்கும் ஒரே ஒரு செடிக்கே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ இருந்தது. இதுதான் எங்கள் பையனோட கான்வகேஷன் அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் அப்போ எடுத்தது அது அந்த ஃபோட்டோ. இதெல்லாம் ஒரு ஒரு முறையும் நான் வந்து க பூ பறிக்கும் போதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வைப்பேன். அந்த ஃபோட்டோ அது. நம்ம செடியில் இவ்வளோ பூ பூக்கும், இப்போவும் இன்றைக்கும் பூத்துட்டு தான் இருக்குது இவ்வளோ பூ. இதெல்லாம் உரங்கள். இது மாதிரி நீங்களும் உரம் போடலாம், வேஸ்ட்டாக பண்ணாமல் போடுங்க. நான் சொன்னது இந்த செவன் டேஸ் ரோஸ் எவ்வளோ பூ பூக்கும் தெரியுங்களா? இப்போ அந்த செடியில் ஒரு பூ கூட இல்லை, செடியே காஞ்சி போன மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரோட்ஸ் ரோஸு, அந்த முட்டை ரோஸு. அது வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக கொஞ்சம் நேரத்துலேயே பண்ணிடலாம். மக்ரூனி இது செம்மையாக செஞ்சேன் நான். ஒரே ஒரு பூ பூத்துச்சு, இப்போது அது பூத்தது. இது எல்லாம் இப்போது பண்ணது. நிறைய இப்போ இருக்குது என்னோடய சேகரிப்பு. அதெல்லாம் ஒரு நாளைக்கு உட்காந்து கரெக்டாக பார்த்து போடணும். அதெல்லாம் பண்ணி அழகாக போடுறேன் நான். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாற்று விட்டுருக்கேன், இது நல்லா நாற்று வந்திருக்கு. அதுதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது இப்போ இனிமேல் நாற்று வரும். இது எங்களோட எங்கள் பேரன், எங்கள் அழகு செல்லம். இது ஒரே ஒரு பேரன். லாஸ்ட் அறுவடை போன சண்டேக்கு முன்ன சண்டே வேணும் வர பறிச்சது. இப்போது கத்திரி செடியெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, அதனால் நான் பறிக்கலை. பறி அறுவடை வீடியோ சரியாக போடுறதில்ல. முல்லை மல்லி இந்த மாதிரி அறுவடைங்க தான் போட்டுன்னு இருக்கேன். இனிமேல் தான் செடி நட்டேன்னா செமையாக உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள். அப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முட்டை ரோஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்ச நேரம், ஒரே கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். அதை வேக வச்சு எடுத்துகிட்டு சிம்பிள் பண்ணிக்கலாம் நம்ம. இது பாருங்கள், இந்த ரோஸ் இன்னும் அழகாக பூத்துருக்கு. மாடி மேலே இருந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. அது வந்து இப்போ ஒன்று அந்த செடி வாடி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. Thank you friends. Video பிடிச்சி லைக் பண்ணி.